தமிழ் சினிமாவில் பொற்காலம்னு சொன்னால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் தொண்ணூறு காலகட்டங்களில் சொல்லலாம். அந்த காலத்தில் சிறந்த நடிகர்கள், இயக்குனர்கள், படங்கள்னு யாராலும் மறக்க முடியாத படங்களாக அமைஞ்சது. அதே போல் தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த சிறந்த நடிகர்களில் ஒருவர் தான் முரளி. இவரோட பேர் சொன்னாலே முதல்ல ஞாபகம் வர்றது இதயம் படம் தான். கன்னட திரையுலகின் பிரபல தயாரிப்பாளரான சித்தலிங்கையாவின் மகன்தான் முரளி. பிரேம பார்வை என்ற கன்னட படத்தில் அறிமுகமானவர் தமிழில் மணிரத்னத்தின் பூவிலங்கு படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அதுக்கப்புறம் முரளிக்கு தமிழ் சினிமாவில் மிகவும் சிறந்த படங்களாக அமைஞ்சது காலமெல்லாம் காதல் வாழ்க, பொற்காலம், வெற்றி கொடிக்கட்டு, இதயம், ஆனந்தம், சமுத்திரம், கனவே கழியாதே, சுந்தரா டிராவல்ஸ்னு அவர் நடிப்பில் வந்த சிறந்த படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். நடிகர் முரளியையும் அவரோட மனைவி ஷோபாவையும் ரியல் லைஃப் குஷி ஜோடின்னு சொல்லுவாங்களாம். முரளி தன்னுடைய நண்பன் கந்தாவின் காதலுக்கு உதவி செஞ்சப்பதான் முதன் முதலாக தன்னுடைய மனைவி சோபாவை சந்திச்சாராம். கா காதல் ஜோடி இருவரும் சந்திக்கும் நேரத்தில் இவங்க காத்திருக்கும் போது பேச ஆரம்பித்து நட்பாக மாறி அப்படியே காதலாக மாறியிருக்கு. குஷி படத்திலும் அப்படி ஒரு காட்சி இருப்பதால் முரளியின் காதல் கதை குஷி படத்தோடு இணைந்து சொல்லப்படுது.